கலகக் குரலாய் எழும் திரைமொழி என்ற நூலினுடைய வெளியீட்டு விழாவில் இந்த நூலை வெளியிட்டிருக்கிற என்னுடைய இனிய நண்பர், என்னுடைய அரைத்தோழன் வசந்தபாலன் அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற சக எழுத்தாளர், திரை எழுத்தாளர் ஜா தீபா அவர்களே, எனக்கு பின்னால் அறிமுக உரையாற்ற இருக்கின்ற நண்பர் இயக்குனர் கவிதா பாரதி அவர்களே, இந்த நூலாசிரியர் பேராசிரியர் முனைவர் இருதயராஜ் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கதிர் பாரதி அவர்களே, நூலாசிரியரை பற்றி அறிமுக உரையாற்றிய எழுத்தாளர் மார்க் அவர்களே, எதிரில் இருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த புத்தகம் இருபத்தி இரண்டாம் தேதி கதிர் பாரதி கொண்டு வந்து கொடுத்தார். நான் இருபத்தி நான்காம் தேதி கவிக்கோ ஆவணப்படம் வெளியிட வேண்டும் என்ற பரபரப்பில் இருந்தேன். இருந்தாலும் இதை பிறகு படித்து கொள்ளலாம் என்று இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் ஒத்தி வச்சேன். இருபத்தி ஐந்தாம் தேதி கட்டுரை புத்தகத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணுமே என்று நான் தொட்டேன். ஆனால் இதனுடைய முதல்ல இதனுடைய ரீடபிலிட்டி அவ்வளோ ஈஸியாக இருக்குது. அதை தான் ஜ தீபா அவர்கள் குறிப்பிட்டாங்க. விமர்சன கட்டுரை என்ற பெயரில் நாம் பட படிக்கிற பல கட்டுரைகள் ஏதோ தத்துவபூர்வமான ஏதோ வேற ஏதோ ஒன்று சொல்கிறீ, அந்த வாக்கிய அமைப்புகள் நம்மளை வந்து ஒரு இறுக்கமாக ஆக்கிரும். இந்த புத்தகத்தில் அது இல்லை. முதல்ல ரொம்ப எளிமையாக படிக்கக்கூடிய கட்டுரைகள் எல்லாமே, அதனால் அனைத்து கட்டுரைகளையும் படிக்க முடிந்தது. அது ஒரு ஒரு நாள் வேலை தான் அது. இது ஏதோ நான் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் படிக்கிறதுக்கு அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த கட்டுரையினுடைய ரொம்ப அற்புதமான மொழி, அவர் நிறைய கட்டுரை புத்தகங்களை எழுதியவர் என்பதை இந்த நான் அது ரொம்ப தெரியாது. அவரை வந்து நான் வந்து லயோலா கல்லூரியில் திரைக்கதை சார்ந்த ஒரு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிற ஒரு நாள் கருத்தரங்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த முறை ஒரு முறை சந்திச்சிருக்கேன். டிஸ்கவரி புக் பேலஸில் ஒரு முறை சந்திச்சிருக்கேன். ஆனால் இவர் இவ்வளவு நூல்களை எழுதியவர் என்பதை இந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்த போதுதான் தெரிந்து கொண்டேன். ஏகப்பட்ட புத்தகங்கள், இருபது புத்தகங்கள் ஏற்கனவே எழுதியிருக்கிறார். ஆகவே மொழி அவருக்கு எளிதாக கைவந்திருக்கிறது. அதற்காக முதலில் என்னுடைய பாராட்டுக்கள். இந்த புத்தகம் விமர்சன புத்தகம் தான், சினிமாவை பற்றிய விமர்சன புத்தகம் தான். ஆனாலும் இது திரைப்படத்தை பற்றி, திரைப்படங்களை பற்றி மட்டும் பேசலை. திரைப்படங்கள் மூலமாக அந்த கதைக்களம் சொல்லுகின்ற அந்த சமூக பிரச்சனைக்குள்ள இவர் ரொம்ப தீவிரமாக ஆய்வு செய்து அதை பற்றிய செய்திகளை முன்வைக்கிறார். ஒரு காட்சி மொழி ஊடகமான சினிமா எழுத்தை விட அதிகமாக நமக்குள்ளர ஒரு ஆழ்மனது பாதிப்பை உண்டாக்கும் என்ற கருத்தை முன்னுரையிலே சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் ஒரு சினிமா எப்படி சமூகத்தில் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கேள்வி எழுப்பி ஒவ்வொரு கதைக்குள்ளரையும், குறிப்பாக நீங்கள் யார் பக்கம் என்பதில்தான் உங்கள் படைப்பு மூலம் நீங்கள் உரையாட முடியும் என்று அவர் எழுதிய முன்னுரையில் இன்குலாபுடைய ஒரு மேற்கோளை வைத்தார். அதில் அவருடைய ஸ்டாண்ட் என்னங்கிறத அழகாக சொல்லிட்டார் முன்னுரையிலேயே. எந்த படைப்பும் சமூகத்திற்கு சிறு பங்களிப்பாவது செய்ய வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் ஒரு தெளிவின்மை ஏற்படும். ஆகவே நீங்கள் எங்கே நிற்கிறீங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிறத அந்த ஒவ்வொரு கட்டுரையிலையும் இயக்குனரை பார்த்து சொல்றாரு, படம் பார்க்கிற பார்வையாளர்களை பற்றி சொல்றார். ரொம்ப தெளிவான சமூக ஆய்வு கட்டுரைகளாக தீபா குறிப்பிட்டதை போல நான் பல படங்களில், காந்தாரா படத்தில், அதே போல அசுரன் படத்தில் இந்த இன வரைவியல் பற்றி குறிப்பிடுறார். நிலம் சார்ந்த பிரச்சனையை அந்த படம் டிஸ்கஸ் பண்ணுது. இந்த படம் அதே போல நிலம் சார்ந்த பிரச்சனையை தான் டிஸ்கஸ் பண்ணுது. காந்தாராவும் காடு காடு சார்ந்த ஒரு கதைக்களத்தில் அந்த காட்டு நிலத்தை காட்டு ஆதிவாசிகள் அந்த காட்டு காட்டில் வாழுகிற அவர்களுடைய உடமையான அந்த நிலத்தை பறித்து ஒரு நிலச்சுவான்தாரிடமோ அல்லது ஒரு அரசாங்கம் தனியாருக்கு கனிம வளங்களுக்காகவோ விற்பனை செய்கிற போது அதை நீங்கள் எந்த இடத்திலிருந்து அந்த படத்தை எழுதுகிறீர்கள், எந்த இடத்திலிருந்து அதை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்பதை பற்றி அதில் சொல்றார். அதே போல அசுரன் படத்திலையும் அதே கருத்தை முன்வைக்கிறார். அந்த படம் பேசுகிற அது வந்து ஒரு அந்த அசுரன் படத்தில் அவர் குறிப்பிட்ட ஒரு கருத்துக்கும் எனக்கு எனக்கும் ஒரு சிறிய மாறுபாடு உண்டு. இருந்தாலும் அவர் தெளிவாக வைக்கிறார் அந்த படம் எது சென்டர் பாயிண்ட், ஒவ்வொரு படத்துக்கும் இந்த கதை எதை பற்றி பேசுகிறது என்பதை ஒரு ஒரு பாராகிராஃபில் முன்வைக்கிறார். வச்சுட்டு அது எந்த இடத்துல ஒரு சமூக படமாக மாறும். ஏன்னா இந்த படங்கள் எல்லாமே வந்து பிரச்சனையை பேசுகிற படங்கள், சாதாரண கமர்ஷியல் படங்கள் அல்ல. ஒரே ஒரு படத்தை தவிர, அந்த ஜெயிலர் என்ற படத்தை தவிர மீதி பதினான்கு படங்களுமே ஒவ்வொரு பிரச்சனையை பேசுகிற படங்கள். ஆகவே அந்த பிரச்சனையுடைய மைய கருத்தை அவர் ஒவ்வொரு ப ஒவ்வொரு க அந்த கட்டுரையினுடைய முகப்பிலேயே சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதை பற்றி கேள்விகளை ஒவ்வொரு தலைப்பிலையும், உதாரணமாக நான் வந்து அசுரன் படத்தை வச்சு அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அசுரன் படத்தில் டூலெட் படமும், இப்போ உதாரணமாக டூலெட் படம், ஒரு வீடு தேடுகிற ஒரு வாடகை வீடு தேடுகிற ஒருத்தனை பற்றிய கதை அது. அந்த கதையை ஒரு லேசாக எழுதுறாரு, அந்த படம் வந்த சூழலை எழுதுறாரு. அதற்கு பிறகு அந்த படம் ஒரு தனித்துவமான படம் என்று சொல்றார். ஏன் அது தனித்துவமான படம் என்பதற்கான விளக்கம், அது ஒரு சுயாதீன படம், ரெகுலர் படம் இல்லை. அது அவர்கள் சிறு முதலீட்டில் அவர்கள் சொந்த காசை போட்டுக்கிட்டு நாலு பேர் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. அதில் எடுக்கிற பிரச்சனை என்னன்னா, சென்னை போன்ற நகரங்களில் ஒருத்தன் வாடகை வீடு அலைகிறான். வாடகை வீடு தேடி திடீர்னு ஒருத்தன் வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே வீடு பா பார்த்தாகணும். அந்த வீடு பார்க்கறதுக்காக நடக்கிற அந்த டிராவல் தான் கதை.
ஒரு கொரியன் படத்தை போல, ஈரானியன் படத்தை போல அந்த பார்த்துருக்கோம். ரோடு ஹோம் போன்ற படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். My best friends ஹோம்னு ஒரு படம். தன்னுடைய நோட்டு புத்தகத்தை, நண்பனுடைய நோட்டு புத்தகம் இவன் பையில மாட்டிக்கும், இன்னொரு கிளாஸ்மேட்டுடைய பையில மாட்டிக்கும். அந்த நோட்டு புத்தகத்தை கொண்டு போய் அந்த உரியவன்கிட்ட ஒப்படைக்கிறது தான் கதை. அந்த சின்ன டிராவலில் ஒரு ஒரு மனிதாபிமானம், ஒரு வாழ்வியல் அனைத்தையும் சொல்லுகிற லேண்ட்ஸ்கேப்போட காட்டுகிற அந்த அமைப்பை இப்போ சமீபத்தில் நம்முடைய திரைப்பட இயக்குநர்கள் எப்படி கையாளுறாங்க என்பதையெல்லாம் எழுதி டூலெட் ஒரு தனித்துவமான படம் என்ற கட்டுரையில் அதை ஒரு ஒரு அறிமுகம் செய்கிறார். அடுத்தது படம் பார்க்கும்போது ஏற்படுகிற ஆழமான அனுபவம். அது ஒவ்வொருத்தரும் அந்த வீடு பார்க்குறவனுடைய மனநிலை, அதாவது வீடு ஹவுஸ் ஓனருடைய மனநிலை, வீடு தேடி வருகிறவர்களுடைய அவங்கள அவமானப்படுத்துகிறாங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க கொஞ்சமாக விசாரிக்கிறான். ரை நைஸாக அவன் ஜாதியை விசாரிக்கிறதுக்காக என்ன சாப்பிடுவீங்க மாதிரி, நான் என்வியா வெஜிடேரியனா அவன் கேட்கறதுலேருந்து ஆரம்பித்து வாடகை ஒன்றாந்தேதி தந்துடுவீங்களா, எத்தனை பேர் இருக்கீங்க, தண்ணி எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்க, இப்படி வந்து யாராவது வருவாங்களா போவாங்களா, இப்படி கேட்கறதுல அவங்கள அவமானப்படுத்துவதை பற்றி வீட்டு உரிமையாளருடைய மனநிலை என்ற ஒரு கட்டுரை. அப்படி ஒவ்வொன்றாக எழுதும்போது நடுப்புற அவருக்கு படித்த பல இலக்கியங்கள்லேருந்துலாம் சான்றுகள் கொடுப்பார். இதில் ஒரு கவிதை இந்த படத்தில் வீட்டு உரிமையாளர் மனநிலை எழுதும்போது ஒரு புது கவிதை ஒன்று எழுதுறார். அந்த சிறுவன் வரைந்த ஒவ்வொரு ஓவியத்திலும் தவறாமல் ஒரு வீடு இருந்தது. அந்த ப இதில் அவங்க வீட்டில் பையன் பேப்பர் எடுத்து வந்தனானா அதில் ஒரு வீடு வரைகிறான். அந்த கவிதையை வந்து இதில் குறிப்பிடுறார். அந்த சிறுவன் வரைந்த ஒவ்வொரு ஓவியத்திலும் தவறாமல் ஒரு வீடு இருந்தது, அது மழைக்கு ஒழுகாமல் இருந்தது. அந்த வீட்டில் இவங்க குடியிருக்கிற வீட்டிலலாம் தண்ணி ஊற்றும் போல இருக்கு பாவம். அப்படி அவருடைய படித்த இலக்கியங்களை சொல்றாரு. நம்ம படிக்கிறத வந்து சுவாரஸ்யமாக்கி அந்த பிரச்சனையை தீவிரமாக சொல்லி ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு படத்தையும் அறிமுகப்படுத்துறாரு. பதினைந்து படங்கள், அதில் ஒன்று வந்து வெப் சீரியல். அயலி என்பது படம் அல்ல, வெப் சீரியல். அதுலேயும் ஒரு சமூக பிரச்சனை, கல்வி, பெண் கல்வியை சார்ந்த ஒரு படம், முக்கியமான படம். அதனால் அது பற்றி எனக்கு இந்த கூழாங்கல் என்ற படம் ரொம்ப முக்கியமான படம். தமிழ் சினிமாவினுடைய ஒரு சில பாய்ச்சல் என்று சொல்லக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு படம் இந்த கூழாங்கல். அதனுடைய திரைமொழி, அதனுடைய கதாபாத்திரங்கள், அதனுடைய வாழ்வியல் எல்லாவற்றிலும் இது சினிமா அல்ல, இது நம்முடைய வாழ்க்கை தான் என்பதை அந்த இயக்குனர் நமக்கு உணர்த்திருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப இயற்கையான முக்கியமான ஒரு படம். அந்த படத்தை பற்றி ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு. வெப் அந்த படத்தை பற்றி வைக்கிற தலைப்புகளே அந்த படத்தினுடைய சாராம்சத்தை சொல்றார். உதாரணமாக பரியேறும் பெருமாள், கலக்கத்தை ஏற்படுத்தும் காலத்தின் குரல்.
டூலெட் ஒரு தனித்துவமான திரைப்படம். அசுரன் மண்ணை விவாதமாக்கும், விவாத பொருளாக மாற்றும் அசுரன். கர்ணன் சுயமரியாதைக்காக வாள் ஏந்தும் கர்ணன். இப்படி அந்த படத்தினுடைய சாராம்சத்தை இந்த தலைப்பிலே நமக்கு சொல்லிடுவார். பாருங்க, இந்த கூழாங்கலுக்கு வெப்பம் தணியாத மனித உறவுகளின் ஆழம். ஏன்னா அது அப்படியே வெக்கையா இருக்கு அந்த நாவல். அது பூமணியினுடைய ஒரு நாவலை வாங்கி, வெக்கை என்ற நாவல், அந்த நாவலை வாங்கி திரைப்படமாக எடுக்கிறார். சாரி, இது இது இல்லை, வெக்கை வந்து இது அசுரன். இந்த கூழாங்கல் என்ற படம் வந்து எங்கள் ஊர் அது, அந்த அரிட்டாக்குடி என்ற ஊர் வந்து நான் சண்முகநாதபுரம் என்ற ஊரை சேர்ந்தவன். பஸ் ஸ்டாப் வந்து ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். அது ரைட் சைடில் இருக்க அரிட்டாக்குடி, லெஃப்ட் சைடில் இருக்கிறது சண்முகநாதபுரம். ரெண்டு பேருக்கும் ஒரே பஸ் ஸ்டாப்பு தான். அந்த ஊரில் இருக்கிறதுனால அந்த நிலத்தினுடைய அந்த எல்லாமே நான் வந்து அந்த அங்கே வாழ்ந்திருக்கேன். அதாவது அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டேன், கும்பகோணத்துக்கு போயிட்டேன். அவ்வளோ வெக்கையான ஒரு ப மண்ணிலேருந்து நான் லிங்குசாமி போன்றவர்கள்லாம் இந்த மதுரை நான் மதுரை மாவட்டத்திலேருந்து புலம்பெயர்ந்து தஞ்சை மாவட்டத்துக்கு போனேன். அவர் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பஞ்சம் முளைக்கிறதுக்காக, அது ஒரு பெரிய பஞ்சம் முளைக்கிற காலகட்டம் ஒன்று. மழை வராமல் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மழை வராமல் விவசாயம் இல்லாமல் மனிதர்கள் பிழைக்கிறதுக்காக வெவ்வேறு மாநிலங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் சென்ற காலகட்டம். அப்படி வந்ததுனால எனக்கு எங்கள் ஊரை பற்றி எனக்கே தெரியாது. இப்போ நான் இயக்குனர் ஆனதுக்கு பிறகோ அல்லது வந்து கல்லூரி முடித்ததற்கு பிறகு சிறிது எழுத்தாளர் ஆனதுக்கு பிறகோ அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் என்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறதுக்கு என்னால் தாங்க முடியாது. அவ்வளோ வெயில் அடிக்கும். அங்கே வந்து ஒரு கோழியோ ஒரு மாடோ பார்ப்பதற்கு அவ்வளோ எங்கேயோ தூரத்தில் ஒரு மரம் இருக்கும், ஒரு கோழி எங்கேயாவது தென்படும், ஒரு மா மாடு தென்படும். அந்த மனிதர்கள் அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்த மிக முக்கியமான அந்த கூழாங்கல் திரைப்படத்தை பற்றி, அந்த நில ப அந்த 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 படத்தினுடைய சாராம்சம், அந்த படத்தினுடைய முக்கியமான தன்மை என்ன அப்படின்னா, அந்த நிலம், அது தருகிற வெயில் வெக்க, அது தருகிற வலி, அந்த மனிதர்கள் ஏன் வேலையில் வேலையில்லா திண்டாட்டாங்க, இவற்றையெல்லாம் சொல்றார் அவர். ஒன்று ஒன்றா சொல்றார். இந்த படத்தை அங்கே இருக்கிற மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கான், அவன் குடிச்சிட்டு பொண்டாட்டியை தேடி கோச்சிட்டு போன பொண்டாட்டியை அவங்க அம்மா வீட்டுக்கு போய் கூட்டி வர போகிறான், அவ்வளோதான் கதை. முதல்ல சொன்னேன் இல்லையா அந்த படத்தில் my best friends home. அதே போல் இந்த படத்துலையும் ஒரு சின்ன ட்ராவல் தான் கதை. பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா இது போய் கூட்டிகிட்டு போகிறான், பக்கத்தில் ஒரு பத்து இருபது மைலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர்லேருந்து கூட்டி வர போகிறான். இதுக்குள்ளர ஒரு வாழ்வியலை அழகாக சொல்கிறார் அந்த இயக்குனர் வினோத். அதை பற்றி மிக அற்புதமாக இந்த கட்டுரையில் வெப்பம் தணியாத மனித உறவுகளின் ஆழம், அது இந்த கூழாங்கலை பற்றி எழுதும்போது அந்த கூழாங்கல் என்ற தலைப்பு இந்த கதைக்கு ஏன் வச்சாங்க அப்படின்னு ரெண்டு மூணு பாயிண்ட் எழுதுறார். அது வெக்கையான பூமி, அப்படி அங்கே நடந்து போகிறவர்கள் வருகிறவர்கள் எச்சில் ஊறுவதற்காகவும் தாகத்தை தணித்துக் கொள்வதற்காகவும் கூழாங்கல்லை வைத்து வாயில் வைத்துக் கொள்வார்கள் என்பதற்காக வைத்திருப்பாரோ என்று ஒரு பாயிண்ட். அடுத்தது, அவன் வந்து இந்த சின்ன அப்பாவும் பையனும் தான் அவங்க போகிறாங்க. அந்த டிராவலில் ஒவ்வொரு முறை போகும்போது விளையாட்டுக்காக அந்த பையன் இந்த ரொம்ப கொடுமையாக இருக்குது, அவன் சின்ன பையன், ஆகவே வந்து அந்த நேரத்தை பாஸ் பண்ணுறதுக்காக அவன் வாயில் உருட்டிட்டு போகிறானோ இப்படி அது வந்து கொண்டு வந்து அந்த அலமாரியில் வைக்கும்போது இது போன்ற திருப்பி அவங்க அவங்க சண்டை கண்டெல்லாம் முடிஞ்சு பெரிய சச்சரவுகள், அவன் போய் அந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவங்க பொண்டாட்டி வீட்டுக்கு போய் அங்கே அம்மா அப்பா அம்மா அவங்க மச்சினை இவங்களோடலாம் சண்டை கண்டெல்லாம் போட்டுட்டு ஒரு கொடூரமான ஒரு மனநிலையோடு திரும்பி வருவான். வந்து இந்த பையனை அவனு வீடு தேரும்போது அந்த பொண்டாட்டி முன்னாடியே வந்திருப்பா வீட்டுக்கு போயிட்டா. அவன் அவன் அது அந்த கோபத்தில் வேறு வருவான். வந்து வீட்டில் அந்த குட்டி பையன் வந்து அந்த கூழாங்கல் எடுத்து அலமாரியில் வைப்பான். வத்தா அங்கே ஏற்கனவே பத்து கூழாங்கல் இருக்கும். இவன் ஒவ்வொரு முறையும் போகும்போது எத்தனை முறை போனானோ தெரியல என்பதை குறிப்பிடுவதற்காக வைத்திருக்கிறாரோ என்று இவர் ஒரு இன்டர்பிரேஷன்ஸ், படம் எப்படி பார்ப்பது, ஒரு சினிமாவை நாம் எப்போ பார்க்கிறோம், அது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் மட்டும் கொண்டு ஒரு படத்தை நீங்கள் பார்த்துட்டு மறந்துடலாம். ஆனால் இப்படிப்பட்ட படங்களை ஒரு முக்கியமான சமூக வாழ்வியலை, அரசியல் விமர்சனங்களை, பண்பாட்டு ரீதியான படங்களை எப்படி பார்ப்பது என்பதை கற்றுக் கொடுக்கிறது இந்த புத்தகம், திரைமொழி என்ற புத்தகம். சினிமா என்பது ஒரு மொழி, அது ஒரு லாங்குவேஜ். அதை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த புத்தகம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. நான் வந்து நிறைய ஒவ்வொரு இப்போ இப்போ கட்டுரையிலும் ஒன்று ஒரு பாயிண்ட்டு சொல்லலாம். அசுரன் படத்தில் ரொம்ப அழகாக ஒரு பாயிண்ட்டை நோட் பண்ணி சொன்னார், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அசுரன் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தனுஷ் நடித்த படம். அதில் அவனுக்கு வந்து அந்த நில அந்த பெ மேல் சாதிக்காரர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த இவருக்கும் ஒரு பிரச்சனை, சண்டை, அது வந்து கொலையில் முடிஞ்சிருச்சு. பையனை கூட்டிகிட்டு இவன் வந்து அலைஞ்சிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனை வீடு வீடாக போய் காலில் விழுற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சிவசாமி என்கின்ற அந்த கதாபாத்திரம் தனுஷ் ஒவ்வொரு வீடாக போய் காலில் விழுறாங்க விழுறான். ரொம்ப கொடூரமாக இருக்கும் அந்த காட்சி. அப்படி விழும்போது ஒரே ஒரு வீட்டில் மட்டும் அப்படி விட வேண்டாம்னு ஒருத்தர் வந்து தடுக்கிறார். வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்து யாராவது கொண்டு வந்து கொடுக்குறார். அவர் கருப்பு சட்டை போட்டிருக்காரு என்பதை அவர் குறிப்பிட்டு நமக்கு எடுத்து சொல்றார். ஆகவே அந்த இயக்குனர் இந்த மண்ணில் திராவிட இயக்கம் எப்படி செயல்பட்டிருக்கிறது என்பதை ஒரு குறிப்பாக உணர்த்துகிறார். காலில் விழுவது அவர்களை அவமானப்படுத்துவதற்கு குறியீடு. ஆனால் இந்த அவமானப்படுத்துதலை எதிர்த்து போரிட்டு இங்கு ஒரு இயக்கம், அரசியல் இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் அந்த அந்த காட்சியில் அவர் இயக்குனர் உணர்த்தியிருக்காரு என்பதை எடுத்து சொல்றார்.
இதில் என்னென்னா, அந்த படத்தில் அவர் சில விமர்சனங்களை வைக்கிறார். அசுரன் படத்தில் அங்கே தான் சின்ன மாறுபாடு எனக்கு, அது தவறல்ல. ஏறக்குறைய அந்த நாவலில் இருக்கிற பெரும்பகுதியை வந்து முதல் பாதியிலே சொல்லிட்டார் இயக்குனர். நாவலை படமாக்குகிற போது நல்ல ஒரு நியாயம் செய்திருந்தார் வெற்றிமாறன் வந்து இயக்கத்தில். அந்த நாவலிலிருந்து விரோதம் இல்லாமல் அந்த நாவலுக்கு எவ்வளோ மேக்சிமமாக வந்து நியாயம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்வியல் இதையும் கொடுத்திருந்தார். அந்த பையனுக்கும் அப்பாவுக்கும் உள்ள உறவை எடுத்து சொல்லியிருந்தார். அந்த படத்தை அதை நான் வந்து கல்லூரி காலங்களில் இந்த நாவலை படிச்சிருக்கேன், பூமணியோட நாவலை. அதற்கு ஏறக்குறைய அவர் நல்ல, ஆனால் ஒரு திரைப்படமாக எடுக்கிற போது, அது ஒரு கதாநாயகனை வைத்து எடுக்கிற போது அவங்க கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண வேண்டியது தேவை இருக்குது. ஒரு கமர்ஷியல் படத்தில் வேலை செய்கிறோம் என்ற முறையில் பாலனுக்கு அப்படி இல்லை. பாலன் வேற மாதிரி திரைக்கதை எழுதலாம். அவரை பற்றி அவர் இந்த இந்த இது இந்த புத்தகத்தில் இந்த ஆண்டு இருபத்தி இவர் வந்து சமீபத்தில் வந்த படங்கள் அவருடைய படத்தை பற்றி வேற புத்தகத்தில் கூட அவர் எழுதியிருக்கலாம். வெயில எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேற புத்தகத்தில் வெயில், அங்காடி தெருலாம் மிக முக்கியமான படங்கள் பாலன் இயக்கவைகள்லாம்.
இதுல இருக்கு, இந்த இதுல அநீதின்னு ஒரு
அநீதி இருக்கு, அநீதி பார்த்தேன். அந்த மாதிரி அந்த அசுரனில் அவர் வந்து ஃபைட் பண்ணுறாரு, எதிரிகளை அடித்து தூள் கிளப்புறாரு இன்டர்வல்ல. அப்போ வந்து நமக்கு ஒரு உற்சாகமும், நமக்கு ஒரு அநீதி நிகழ்கிற போது அந்த கதாநாயகனை வந்து நான் வந்து ஒரு ச மேலேருந்து இறங்கி வந்த ஒரு மனிதராக பார்க்கல, அது நானாக தான் பார்க்குறேன். இந்த அநீதியை நான் வந்து கேட்க முடியாதா என்பதற்காக நான் என்னுடைய மனதிலிருந்து ஒரு அந்நியன் கிளம்பி போய் அடிக்கிறான். ஆனால் இவரை வந்து ஒரு ஒருத்தன் வருவான், ரட்சகன் வருவான், அவன் நம்மளை காப்பாற்றுவான் என்று ஒரு எண்ணத்தை இந்த படம் ஏற்படுத்துகிறது என்பதால் அதை பற்றி கொஞ்சம் விமர்சிக்கிறாரு. அது கமர்ஷியல் படத்தில் பண்ணும்போது இந்த தேவைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை மட்டும் இதை குறிப்பிட விரும்பினேன். இந்த அநீதியை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். பெரும் முதலாளிகள் எப்படி நகரின் மையத்தில் வாழுகிற சாதாரண மனிதர்களை இடம்பெயர்ந்து கொண்டு போய் கண்ணகி நகரிலோ அல்லது வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்திலோ நகர்த்திட்டு அது அது வந்து சாரி அது வந்து அவருடைய இதற்கு முன்னாடி உள்ள படம் ஜ என்ன ஜெயில். இந்த படம் என்பது இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுற பசங்களை பற்றி ரொம்ப அற்புதமான அந்த கதாபாத்திரத்தை எடுத்துக்கிட்டதுக்காகவே பாலனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதை வந்து அதை வந்து அப்புறம் அந்த அந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுற பையனுக்கும் அந்த கதாநாயகிக்குமான காதலை ரொம்ப அற்புதமான கவித்துவமான காட்சிகளாக காட்சி படிமங்களாக எடுத்திருந்தார். அதை இந்த நூலாசிரியர் குறிப்பிடுறார் ரொம்ப அழகா. அவனுக்கு ஆறுதல் தேடி அலைகிறான். காயம்பட்ட ஒரு மனது, அவங்க அப்பாவை ஒரு சின்ன சாக்லேட்டு கேட்டதுக்காக அந்த கடை முதலாளி மண்டி போட வச்சு ஊருக்கு நடுப்புற அடித்து அவமானப்படுத்திட்டான். அதுலேயே காயம்பட்ட சின்ன பையன் அவன் வளர்ந்துடுறான். இப்போ அவன் ஃபுட் டெலிவரி பாயாக இருக்கான். ஆனால் அவன் காதலிக்கிற ஒரு பொண்ணுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு அவமானம் நடக்கும்போது அவனால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அவனுக்கு ஏற்கனவே அந்த பாதிப்பில் இருக்கான். இவற்றையெல்லாம் அந்த கட்டுரையில் குறிப்பிட்டு இந்த படத்தை போன்ற படங்களை நாம் ஆதரிக்க வேண்டும் என்று அந்த கட்டுரை எழுதியிருக்காரு. நிறைய அதே போல காந்தாரா பற்றி அவர் சொன்ன கருத்து ரொம்ப முக்கியமானது.
காட்டில் இருக்கிற தெய்வங்கள் காட்டுவாசிகளுக்கு எதிரானதாக இருக்காது என்று கட்டுரை முடிச்சிருந்தார். காட்டில் இருக்கிற அந்த பன்றி என்ற அந்த உருவத்தோடு இருக்க பன்றி உருவத்தோடு இருக்கிற அந்த அந்த சாமி ஆடுறாங்க அவங்க கடைசியில் வந்து சாமி ஆடி அந்த படம் ரொம்ப அற்புதமான படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மேக்கிங்லாம் எக்ஸ்ட்ரானரி. ஆனால் அது சொன்ன கருத்து, அந்த படத்தை நாம் ஏன் விமர்சிக்க வேண்டியிருக்கிறது என்பதை அவர் சொல்றாரு. அந்த படம் எல்லாமே நல்லா இருக்குங்க, அது பேசுன க மேக்கிங் நல்லா இருக்கு, டயலாக் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு, அது முக்கியமான படம் தான். ஆனால் அது கடைசியாக என்ன செஞ்சிருது, காட்டுவாசிகளுக்கு எதிராக காட்டை நம்ம அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட்டு அரசாங்கம் சொல்வதை கேட்டு நடக்கலாம் என்று சாமியே சொல்ற மாதிரி சொல்லுது. ஆகவே இந்த படத்தை நாம் விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. நாம் இந்த இடத்திலிருந்து இந்த படத்தை பார்க்கணும் என்பதை அவர் கடைசியில் விமர்சனத்தில் வைக்கிறார். படம் பார்க்கிற போது இதெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு சொல்றாரு. நிறைய காந்தாரா, முக்கியமாக மூன்று அணிந்துரை எழுதிய ஜி வசந்தபாலனுடைய முக்கியமான கருத்தை இங்கே சொல்லணும். படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு படத்தை நாங்கள் ஒரு அநீதி ரிலீஸ் பண்ணுறாரு அல்லது நாங்கள் வந்து ஒரு அஞ்சானை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா, படம் ரிலீஸ் பண்ணி முடித்தோடனே பெய்டு ப்ரொமோட்டர்ஸ் படத்தை ப்ரொமோட் பண்ணுறான். அது அந்த நிறுவனங்களே செய்யலாம். ஆனால் பெய்டு டீ ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நோக்கம்னு தெரியல. அவங்க இந்த பட கதாநாயகனை பிடிக்காதவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த நிறுவனத்தை பிடிக்காதவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு இந்த படம் சொல்லுகிற விஷயங்கள் மீது ஏதோ விமர்சனம் இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவர்கள் என்ன சென்றான்னா, அவன் ஒருத்தன் எழுதுறது இல்லை, ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பேர் எழுதி அந்த படத்தை வந்து சாவடிக்கிறது. அந்த அதற்காக தான் வந்து இப்போ சமீபத்தில் நம்ம வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் கூட மூன்று நாட்களுக்கு இது போன்ற விமர்சனங்களை, முக்கியமாக டீ ப்ரமோட் பண்ணுற விமர்சனங்கள் வெளியிட வேண்டாம், மூன்று நாள் கழிச்சு உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருந்தால் பரவாயில்ல என்று நாம் கேட்டோம். ஆனால் நீதிமன்றம் வழங்கலை. ஆகவே நீதிமன்றத்தினுடைய அடிப்படையில் இவங்க இப்போ பண்ணுறாங்க. ஆனால் கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு படத்தை விமர்சிக்கலாம். காந்தாராவை நீங்கள் விமர்சிப்பதை போல ஒரு படத்தை விமர்சிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வேறொரு அரசியல் நோக்கமோ அல்லது வியாபார நோக்கமோ அந்த படத்தை வந்து டீ ப்ரமோட் பண்ணுவதற்கு வேறு நோக்கங்கள் இருந்தால் நாம் வந்து அதை வந்து சமாளிக்க முடியல என்பதை ரொம்ப அழகாக வந்து பாலன் குறிப்பிட்டிருந்தார். அந்த கருத்து ஒரு முக்கியமான கருத்து. அதே போல் ஜி ஜா தீபாவுடைய கருத்தில் அந்த முன்னுரையில், இது வந்து அணிந்துரை, அவங்களது முன்னுரை. அவங்க பசங்கள்ட்ட, காலேஜ் பசங்கள்கிட்ட போய் நீங்கள் பார்த்த படங்கள்னா இந்த வருஷம் வந்த படங்கள், போன வருஷம் படங்கள்லாம் சொல்கிறான். தமிழ் படங்கள், பழைய படங்கள், தமிழ்நாட்டில் வந்து சிறந்த படங்கள் ஏதாவது சொல்லு அப்படின்னு கேட்டால் அவனுக்கு ஒன்றுமே தெரியல. பராசக்தியோ ரத்த கண்ணீரோ அந்த மாதிரி கிளாசிக் ஓல்டு படங்கள், பாக பிரிவினையோ பாசமலரோ அவனுக்கு தெரியவே இல்லை. அப்படி பார்ப்பதையும் அவன் வந்து என்னென்னா ஒரு அது ஏதோ ஒரு பழைய பழமையாக நினச்சிக்கிறான். ஆனால் அவர்களே தான் கரண்ட்ல வர்ற ஹாலிவுட் படத்தை பார்க்குறான், ஃபாரின் லாங்குவேஜஸ் படத்தை பார்க்குறான். அதே சமயத்தில் இங்கிலீஷில் இருக்கிற கிளாசிக்ஸ், ஓல்டு கிளாசிக்ஸை பார்த்து வச்சிருக்கான். நீங்கள் சைக்கோ பார்த்தீங்கன்னு கேட்டால் எல்லாரும் பார்த்துருப்பான். அதே போல் அந்த நாள் பார்த்தீங்கன்னு கேட்டால் எவனுக்கும் தெரியாது. இதை அவங்க குறிப்பிடுறாங்க. ஆகவே இந்த பணியையும் நாம் செய்ய வேண்டியிருக்கு. அவர் நம்ம தொடர்ச்சி, நம்ம மரபு ஃபிலிம் லாங்குவேஜை வளர்த்து வந்திருக்கிற எவ்வளவோ மேதைகள் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக தான் நம்ம படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் அவர்களுடைய முன்னுரை ரொம்ப முக்கியமானது. என்னுரை எழுதிய அவருடைய இருதயராஜுடைய கட்டுரையிலையும் இந்த படங்களுடைய கட்டுரை நான் ஏன் எழுதுகிறேன் என்பதற்கு இன்குலாவுடைய கொட்டேஷனை சொல்லி சொல்லியிருக்காரு. நான் எந்த இடத்திலிருந்து இந்த படத்தை பார்க்கிறேன், அந்த இயக்குனர் எந்த இடத்திலிருந்து கதை சொல்கிறார் என்பதை நான் கவனித்து எழுதுவதற்காகத்தான் இந்த கட்டுரையில் எழுதினேன் என்பதை சொல்றார். பதிப்புரையில் ரொம்ப அற்புதமான நாலு வரி தான் எழுதியிருக்காரு இந்த பதிப்புரை. யாரோ ஒருத்தர், சவுத் ஏஷியன் சவுத் விஷன், நாலு வரியிலேயே ஒரு நச்சுன்னு ஒரு கருத்து சொல்றார். உலகத்திலேயே அதிகமான திரைப்படங்கள், ஒரு புள்ளி வர வந்துடுச்சு, உலகத்திலே அதிகமான திரைப்படங்கள் தென்னிந்தியாவில் வெளியே வெளியாகின்றன. அரசியல் சமூக பாதிப்பை இந்த படங்கள் நமக்கு ஏற்படுத்துகின்றன. நீங்கள் வந்து சினிமா வந்து வெறுமனே வந்து பொழுதுபோக்கா இல்லை இங்கே, அது அவனுடைய அரசியலை தீர்மானிக்குது, அவனுடைய வாழ்வியலை தீர்மானிக்குது. இங்கே தான் தமிழகத்தில் சினிமாக்களை பதிவு செய்து பகுப்பாய்வு செய்து விவாதிக்கின்ற பண்பாட்டு நடத்தையை இருதயராஜ் முன்னெடுத்து செல்கிறார். அவர் என்ன செஞ்சிருக்காரு இந்த புத்தகத்துலங்கிறது அந்த ஒரு வாரத்தில் பண்பாட்டு நடத்தையை, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த வேலையை வந்து இந்த இருதயராஜ் முன்னெடுத்து செல்கிறார் என்று சொல்லியிருக்காங்க. நிறைய இந்த புத்தகத்தை பற்றி மாணவர்கள் பாடத்திட்டத்தில் வைக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது. இதை பற்றி ஒவ்வொரு படத்தை திரையிட்டுட்டு ஒவ்வொரு கட்டுரையை அவர்கள் கொடுத்து அவர்களோடு விவாதிக்கலாம். மிகச்சிறந்த ஒரு நூலை வழங்கிய இருதயராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து எழுதுங்கள். நன்றி.